கட்டுமான நலவாரியத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விவசாயிகள் தொழிலாளர் கட்சியினுடைய தலைவராகவும் சமூக நீதி சத்திரிய பேரவையினுடைய தலைவராகவும் மனை தொழில் கூட்டமைப்பினுடைய தலைவராகவும் இப்படி பன்முகம் கொண்ட தலைவர் பொன்குமார் அவருடைய பிறந்த நாள் இன்று. இந்த பிறந்த நாளை என்றும் இல்லாத அளவிற்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைத்து கோவில்களிலும் பிரார்த்தனைகள், அபிஷேகங்கள், முதியோர் இல்லங்களில் உணவு, அன்னதானம் போன்ற நிகழ்ச்சிகள் தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் தலைவர் இருபத்தி ஐந்து நாட்களாக ஒரு விபத்து ஒன்றில் எலும்பு முறிவு ஏற்பட்டு இல்லத்திலே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். கடந்த ஒன்னாம் தேதி என்று தொண்டர்களோடு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தொண்டர்களோடு வருகை தந்து கடலூரிலே சுதந்திர போராட்ட வீரர் அஞ்சலி அம்மாவுக்கு புகழஞ்சலி செலுத்திவிட்டு அடுத்த நாள் மனை தொழில் கூட்டமைப்பின் சார்பில் நடைபெற இருந்த குடும்ப விழாவிற்கு கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் அங்கே வருகை தந்திருந்தார்கள். அந்த விழாவிற்காக அவர் புறப்படுகின்ற பொழுது விபத்து ஒன்றில் அவருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டது. பிறகு சென்னையிலே அறுவை சிகிச்சை முடிந்து இன்று வீட்டில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். அவர் பூரண நலம் பெற வேண்டும். அனைத்து மக்களுக்கும் அவர் ஒரு சிறந்த தலைவராக, அனைத்து மக்களுக்கும் அரசிடமிருந்து பாதுகாப்பு வாங்கி தர வேண்டிய கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே இன்னும் ஒரு அமைப்பான, அதாவது ரியல் எஸ்டேட் தொழில் செய்கின்ற முதலாளிகளையும் தொழிலாளிகளையும் இணைத்து, டாக்குமெண்ட் ரைட்டர்களையும் இணைத்து, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய புரோக்கர் என்று சொல்வார்கள், அவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து அவர் அவர்களுக்கும் பாதுகாப்பை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காக இரவு பகல் தமிழகம் முழுவதும் சுற்றி வந்தார். யார் கண்டுபட்டதோ எங்களுக்கு தெரியவில்லை. இன்று அவர் இல்லத்திலே ஓய்வெடுக்கிறார். இந்த அனைத்து அமைப்புகளிலும் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அவரை காண வேண்டும் என்று வருகை தந்த போது தலைவர் இது டாக்டர்கள் எல்லாம் அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. இந்த ஆஸ்பத்திரிக்கு முன்னாலேயும் அவருடைய இல்லத்திற்கு முன்னாலேயும் ஆயிரக்கணக்கான தொழிலாளிகள் வந்து கண்ணி விட்டதை எல்லாம் நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அவர்கள் எல்லாம் இதயம் வலித்து கண்ணீர் கசிந்ததை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே நாங்கள்லாம் மனம் கனத்து போயினோம். ஆகையினால் அந்த தலைவர் விரைவில் குணம் பெற வேண்டும் என்று வேண்டுதல் செய்திருக்கிறோம். இங்கு அன்னதானத்தை நாங்கள் மக்களுக்கு செய்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகம் முழுவதும் இன்னைக்கு
தமிழகம் முழுவதும் அனைத்து இடங்களிலுமே கோயில்களில் முக்கியமா ஒண்ணு அன்னதானமும் முதியோர்களுக்கு உணவும் பிரார்த்தனையும் நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணனை பொறுத்த மட்டும் கட்டுமான நலவாரியத்தில் இருக்கக்கூடிய முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளிகளுக்கு அரசு பாதுகாப்பினை வழங்கி ஒரு அரசனுடைய அந்த பாதுகாப்பை வழங்கி அரணாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர். முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளிகள். அது இல்லாம இடையில பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயிகள் தொழிலாளருடைய கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார், கட்டுமானத்தினுடைய தொழிற்சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறார், அதுபோக சமூக நீதி சத்திரிய பேரவையினுடைய தலைவராக இருக்கிறார். இப்படி பன்முகம் இருந்தாலும் இடையில வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தொழிலாளிகளுக்கும் ஒரு பாதுகாப்பை வாங்கி கொடுத்து விட்டோம். ஆனா புரோக்கர் புரோக்கர்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே, இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செஞ்சுருக்கிறாங்க இல்லையா, அவங்கள மீடியேட்டர் புரோக்கர்னு சொல்றாங்களே, அவங்களுக்கு ஒரு அரசு பாதுகாப்பு இல்லை என்ற ஒரு வருத்தத்தை போக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வருஷம்தான் ரியல் எஸ்டேட் தொழிலாளருடைய நல சங்கம்னு ஒன்று ஆரம்பிச்சு இரவு பகலா தமிழ்நாடு முழுவதும் சுத்திக்கிட்டு வராங்க. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆக அப்படிப்பட்ட ஒரு பன்முகம் கொண்ட தலைவருக்கு கடந்த ஒன்னாம் தேதி ஜூலை ஒன்னாம் தேதி கடலூர்ல வந்து அஞ்சலை அம்மாள், அதாவது சுதந்திர போராட்ட தியாகி, அவங்களுடைய பிறந்த நாளுக்கு இங்கிருந்து நாங்கள் எல்லாம் கார்ல போயிருந்தோம். கடலூருக்கு போனோம். அங்க போகும்போது எல்லா மாவட்டங்களிலும் இருந்து வாங்க ஐயா, அந்த கடலூருடைய மாவட்டத்திற்கு அஞ்சலை அம்மாளுக்கு புகழஞ்சலி செலுத்துவதற்காக நாங்கள் எல்லாம் அதான் அன்னைக்கு தான் ஒன்னாம் தேதி தான் போறோம். அன்றைய நிகழ்ச்சி நல்ல விதமாக முடிந்தது. முடிந்த உடனே குமார் நீங்க சேலத்துக்கு போங்க, அங்க வந்து நம்ம ரியல் எஸ்டேட் தொழிலாளருடைய மீட்டிங் இருக்கு, அதுல நீங்க கலந்துட்டு சென்னைக்கு போங்க. நான் அடுத்த நாள் வந்து மனை தொழில் கூட்டமைப்பினுடைய நிகழ்ச்சி, குடும்ப நிகழ்ச்சி இருக்கு, அதுல நான் கலந்துக்கிட்டு நான் சென்னைக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சுட்டு சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் அன்னைக்கு ஈவினிங் தான் திடீர்னு ஒரு ஃபோன் காலு, இந்த மாதிரி அண்ணன் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாங்க, இந்த மாதிரி அடிபட்டுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதன் பிறகு சென்னையில இருந்து இங்க வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட எத்தனை நாள் ஆயிடுச்சு, ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி நடந்த நிகழ்வு இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி நாள் ஆயிடுச்சு. அண்ணனை யாரும் இப்படி பார்த்துருக்க மாட்டோம். எதையாவது விரட்டிக்கிட்டே இருப்பாரு, எதையாவது செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு தலைவர். அந்த அந்த மாதிரி ஒரு தலைவர் இருக்கிறனாலதான் எத்தனையோ தலைவர்களை பார்த்த நம்ம ரகு கூட வந்து நம்ம தலைவர் மேல ரொம்ப பாசம் வச்சிருப்பாங்க. எதை சொன்னாலும் தட்ட மாட்டாப்புல. எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ்ல வந்து செல்வ பெருந்தகையை சொன்னா கூட தட்டியிருக்காப்புல. ஆனா அண்ணன் ஏதாவது சொன்னார்னாக்கா ஐயோ நான் அண்ணன் சொல்லிட்டாரு, நான் எப்படி தட்டுறதுன்னு சொல்லக்கூடிய ஒரு ரகு அவ்வளவு பாசமான ஒரு மனிதர். அவரும் வந்திருக்காரு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நம்மளாம் வந்து அன்னைக்கு டெய்லி இருக்கிறோம், தலைவரோட இருக்கிறோம், போறோம் வரோம். ஸோ இது மாதிரி வெளியில இருந்து கூட ஆதரவா இருக்கக்கூடிய நம்ம சகோதரர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அதற்கெல்லாம் சொந்தக்காரர் நம்ம தலைவர். இன்னைக்கு மேலே நம்ம அவரை கோயிலில் இருக்க வச்சு நம்மெல்லாம் இங்கே கூடி பேசிட்டு இருக்கிற ஒரு சூழல் கொஞ்சம் வருத்தம் கொடுக்க தான் செய்யுது, வருத்தம் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் இன்னைக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு நாளாகவே நம்ம ஆட்கள் எல்லாமே வந்து இந்த கோயில்களில் பூஜைகள், ஒரு அன்னதானம், முதியோர் இல்லத்துக்கு, இதெல்லாம் வந்து முன்னாடி நமக்கு தோணவே தோணாது, ஏதோ பண்ணுவோம். பட்டு இந்த வாட்டி வந்து எல்லாருமே கோயிலில் வந்து நம்ம வேண்டிக்கக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு ரெண்டு நாளாக நடந்தது. அதெல்லாம் கொஞ்சம் மகிழ்ச்சி கொடுத்தது. இதையெல்லாம் ஒன்று சேர்ந்து தான் இன்னைக்கு தலைவர் மீண்டும் நம்மோடு மிக விரைவில் வந்து எல்லா பணிகளையும் கவனிப்பார், நம்மளை வேகமாக வேலை செய்வதற்கு தூண்டுவார். அதற்கு நாமும் தயாராக இருப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தலைவருக்கு எல்லா அனுகூலத்தையும் கொடுத்து இந்த ஆண்டு போல அடுத்த ஆண்டிலிருந்து நூறு வயது வரைக்கும் அவர் நம்மளோடு இருந்து பணியாற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் தலைவர் பிறந்தநாள் வந்தவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம தலைவர் அவர்கள் நம்ம தலைவர் அவர் அவருடைய சூழ்நிலையில கருதி நம்ம வந்து பிரம்மாண்டமாக நம்ம பிறந்தநாளெல்லாம் கொண்டாடணும். ரெண்டாயிரம் பேருக்கு ஆயிரம் பேருக்கெல்லாம் அன்னதானம் பண்ணோம். இந்த மாதிரி நமக்கு ஏன் நமக்கு எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குன்னா, நம்ம கட்டிட தொழிலாளருக்கெல்லாம் எவ்வளோ தலைவர் வந்தாங்க. அந்த தலைவர்லாம் அந்த தொழிலாளரை சிந்தித்து பார்க்கல. நம்ம தலைவர் அடிமட்ட தொழிலாளர்களாக இவங்க இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்களே, அவங்க ஒரு தவறி கீழே விழுந்து விட்டால் அந்த குடும்பம் அனாதை ஆகிடுது. யாரும் அதை தூக்கி பிடிக்க ஓட்டு போட சொல்ல பயன்படுத்திக்கிறாங்களே தவிர மீதி பேர் நம்மளை பயன்படுத்திக்கவே இல்லை. நம்ம தலைவர் அவர்கள் நம்மளுக்காக இந்த தொழிலாளருக்காக ஏதோ ஒரு சட்டத்தை வாங்கி தரணும், அந்த சட்டத்தை மூலிமா தொழிலாளருக்கு பயன்படணும் அப்படின்னு சிந்தித்து சிந்தித்து செயல்பட்டு அவர் படித்த படிப்புக்கு நீங்கள் பட்டதாரியாக இருக்கலாம், வக்கீலாக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், அதெல்லாம் விட்டு விட்டு இந்த தொழிலாளருக்காக அர்ப்பணித்து கொண்டு இருபத்தி நாற்பது ஆண்டுகளாக உழைச்சி இன்னைக்கு உலக லெவலில் நம்ம தலைவர் அவர்கள் பேசுகிற அளவுக்கு கட்டுமான தொழிலாளர்கள்லாம் ஒரு காலத்தில் போய் மீட்டிங் போட்டால் நின்று இப்படி ஓரமாக நின்று பார்த்தோம் நின்று இந்த மாதிரி. இப்போ நம்ம தலைவரை சேர் போட்டு அழகுபடுத்தி மாவட்ட செயலாளராக அழகுபடுத்தி பார்த்து இன்னைக்கு அந்த அளவுக்கு ரொம்ப எனக்கு பெருமையாக இருக்கு. நம்ம தலைவர் நம்ம செய்த சாதனை உலகம் எங்கும் பரவி வச்சு எல்லா முதலமைச்சருக்கும் தெரியும். பொன்குமார் தலைவர் அவர்கள் சாதனைகள் கட்டுமான தொழிலாளருக்காக லட்சக்கணக்கான தொழிலாளருக்காக நீ நிதி போயிடுக்குதுங்க. கல்யாண நிதி, திருமண நிதி, எல்லா நிதி போயிடுது. நீங்க நினைச்சு பாருங்க, தலைவர் வராங்க, எல்லா தலைவரும் இந்த மாதிரி நம்ம தலைவர் மாதிரி இந்த மாதிரி தொழிலாளருக்காக செயல்படுறதுக்கு யாரும் நம்ம முன் வரல. நம்ம தலைவர் மகாத்மா காந்தி சுதந்திரம் பெற்று தந்த மாதிரி கட்டுமான தொழிலாளருக்காக சுதந்திரம் நம்மளுக்கு பெற்று தந்தார். அதை நம்ம தலைவர் நூறாண்டு நூறாண்டு வாழ்க. அதே போல் நம்மளும் நம்ம தலைவர் இருக்கிற வரைக்கும் நம்மளால முடிஞ்ச பயணிப்போம் பயணிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாராட்ட வேண்டியது. காலை அன்னதானம் நல்லா போச்சு. கோவில் அபிஷேகம் பண்ண எல்லாருக்கும் நன்றி. ஆஹ் அப்பா வந்து இப்படி இருக்காரு, கொஞ்சம் கஷ்டம் தான், பட் ரெஸ்ட் எடுக்கட்டும் தான் நான் ஃபீல் பண்ணேன். அப்போ கூட என் ஃப்ரெண்டு சொன்னான், இப்போ மொத்தம் உன் மேலே திரும்பிடும் கவனம்னு. ஸோ பரவாயில்ல, ஜூலை வரைக்கும் போகக்கூடாதுன்ட்டார் வெளில. ஏன்னா நானும் அங்கிளும் ஆல்ரெடி கிளம்ப வேண்டியதாக இருந்தது. பட் ஜூலை தாண்டி எங்கே வேணால் கூப்பிடுங்க, எல்லாத்துக்கும் நாளைக்கே தருமபுரி கிளம்புறோம். அதுலேருந்து ஃபுல் ரவுண்ட்ஸ் நான் வரேன். அப்பா ரெஸ்ட் எடுக்கட்டும், அப்பாவுக்கு பதிலாக நான் வரேன். அவர் வீட்டிலேருந்தே ஆர்டர் போட்டோம் நான் பண்ணுறேன். அவர் பூர்ணம் கூட அணைஞ்சிருவார் இன்னும் ஒரு மாதம். உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதமும் இருக்குது, எல்லாரோட இதுவும் இருக்குது. எத்தனையோ பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு, தெரிஞ்சு தெரியாதவங்களுக்கு. அது எல்லாமே சேர்ந்து அவர் சீக்கிரம் நல்லா ஆயிடுவார். இப்போவே அவர் பார்த்தா காலை இப்படி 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 தான் பண்ணிட்டு இருக்காரு. அப்போதான் நான் பார்த்தேன், நான் படுத்திருக்கும் போது நான் காலை ஆட்டவே மாட்டேன். டாக்டர் பத்து தடவை சொல்லுவார் நீ பண்ணுன்னு. இங்கே ஃபிசியோ அவன் சொல்கிறான், அண்ணா ரொம்ப பண்ணாதீங்க சார், ரொம்ப பண்ணாதீங்கன்னு. அந்த வேகமாக இருக்கார், பயப்படுறான் அவன். அவன் சொல்கிறான் சார் இவ்வளோ பண்ணக்கூடாது சார்னு. ஏன்னா அவர் அவ்வளோ வேகமாக இருக்காரு. டாக்டரே தான் சொன்னார், இவ்வளோ வேகமாக இருக்காரு, அவரே ஏஞ்சி நடந்துருவாருன்னு. ஸோ நம்ம தான் இப்போ அவரை படுக்க வச்சிருக்கோம், விட்டு அவர் ஏஞ்சி நடந்துருவாரு. அன்னைக்கு உள்ளே போகிற நியூஸ் பேப்பர் வச்சுன்னு உட்காந்துருக்காரு. அப்பா இருக்குப்பா அப்படின்றேன். ஸோ இன்னும் ஒரு மாதம் தான் ஏஞ்சி நம்மளோட இன்னும் வேகமாக நடந்து வந்துருவார். அது வரைக்கும் நான் இருக்கேன். மேலும் மேலும் நம்ம பண்ணுவோம். எலெக்ஷன் வருது, அது பரவாயில்ல, இப்படி வந்து நம்ம பார்த்துக்கலாம். தலைவர் சீக்கிரம் வந்துருவார். வந்த எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.